Praise the Lord. Seventeenth of July. இன்னைக்கு இயேசுப்பா நம்ம கிட்ட சொல்ல நினைக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, காத்திருத்தல். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும்னு சொல்லி நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இன்றைக்கு நாமளும் அநேக காரியங்களுக்காக அநேக நாட்களாக நம்ம காத்துட்டே இருப்போம்ல. ஆண்டவர் எனக்கு இது சொல்லியிருக்கிறாரு, கண்டிப்பாக எனக்கு செய்வார் அப்படின்னு சொல்லி காத்துட்ருப்போம். இருக்கிறதுலே ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்துக்காக நம்ம காத்துட்டு இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். Because அதுதான் ரொம்பவே நம்மளோட விசுவாசத்தை ஒரு செக் பண்ணுற நேரமாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் நம்ம அதிகமாக சோர்ந்து போவோம். ஆண்டவர் விட்டு ரொம்பவே தூரமாக போகிற நாட்கள் கூட அந்த டைமில் இருக்கும். Because அப்பன்னு பார்த்தா நமக்கு நெகட்டிவாக நிறைய நடக்கும். ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, அதுக்கு அகேன்ஸ்டாக ஒன்று நடக்கும். அந்த டைமில் நம்ம ரொம்ப உறுதியாக விசுவாசத்தோடு இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனாலும் இது எல்லாமே தாண்டியும் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்துருக்கிறாரு, அது கண்டிப்பாக எனக்கு நிறைவேற்றுவார் அப்படின்ற ஒரு உறுதி உங்களுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாகவே அந்த காத்திருப்பு வந்து ரொம்பவே சந்தோஷமா, ரொம்பவே ஒரு அழகான ஒரு அழகான ஒரு ஃபேஸ் ஆஃப் லைஃபாக இருக்கும் அது. Because ஆண்டவர் எனக்கு இது கண்டிப்பாக செய்ய போறாரு அப்படின்ற ஒரு ப்ராமிசிங் ஒரு ஸோ ஆண்டவர் இதை எனக்கு கண்டிப்பாக செய்ய போறாருன்ற ஒரு உறுதி நம்ம மனசுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட வெயிட்டிங் ப்ராசஸே ஒரு மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். அது நம்ம காத்துட்டு இருக்கிற மாதிரியே தெரியாது, ரொம்ப சந்தோஷமா இருப்போம். ஆண்டவர் எது செஞ்சாலும் என்னோட நன்மைக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் நமக்கு இருக்கும். மேபி இது நடக்கவே இல்லைனாலுமே எனக்கு அதில் வருத்தம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் நம்மக்கிட்ட இருக்கும். அது நெகட்டிவாக போனாலுமே எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வெயிட் பண்ணுவோம். Because ஆண்டவர் எனக்கு இது சொல்லியிருக்கிறாரு, செய்வார் அப்படின்ற ஒரு உறுதி நமக்குள்ளே இருக்கும். நம்மளோட விசுவாச லெவல் அட் the top இருக்கும். ஸோ ஸோ ஆண்டவர் உங்களை ஒரு காரியத்துக்காக வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாரு, அதுக்கான வாக்குத்தத்தத்தை எனக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் உறுதியாக நம்புனீங்க அப்படின்னா நிச்சயமாகவே அந்த வெயிட்டிங் ப்ராசஸ் ரொம்ப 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 நீங்கள் என்ஜாய் பண்ணி அதை நீங்கள் கடந்து போவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் தான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஸோ இன்றைக்கு நீங்களும் அநேக நாட்களாக ஒரு காரியத்துக்காக காத்துட்ருக்கலாம், கண்டிப்பாகவே அது ஒரு நாள் நடக்கும். ஸோ நீங்கள் ஜெபிச்சது போல் நெடுங்காலமாக ஒரு ஒரு விஷயத்துக்காக நம்ம காத்துட்ருக்குறோம் அப்படின்னா அது வரப்போ அது எப்படி இருக்குமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, ஒரு பொக்கிஷம் கிடைச்சா நமக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ நிச்சயமாக ஆண்டவர் நீங்கள் என்ன காரியத்துக்காக நீங்கள் காத்துட்ருக்கிறீங்களோ நிச்சயமாக அது ஆண்டவர் உங்களுக்கு தருவார். அப்படி தரவே இல்லைனாலுமே அது நம்மளுடைய நன்மைக்காக மாத்திரம்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உறுதியாக வெயிட் பண்ணுங்க. ஸோ அவரோட பர்பஸ் அவரோட டைமில் கண்டிப்பாகவே அது உங்களுக்கு நடக்கும். ஸோ ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. உற்சாகத்தோடு இந்த வசனத்தை கொண்டு இந்த நாளை தொடங்குங்க. God bless you. Have a blessed day.